வணக்கம், பஜாஜ்லேருந்து பேசுகிறோம்.
ஹலோ,
சார், பஜாஜ் ஃபைனான்ஸ்லேருந்து கால் பண்ணியிருக்கோம் சார்.
சொல்லுங்கள் சார்.
பஜாஜில் ப்ராடக்ட் எடுத்து இஎம்ஐ கட்டியிருக்கீங்களா?
ஆமாம் சார், இஎம்ஐ.
பேஸ் பண்ணி பர்சனல் லோன் ஆஃபர் ஆயிருக்கு. லோன் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கீங்களா?
ஒன்றும் புரியல சார்.
சார், ஆல்ரெடி ப்ராடக்ட் எடுத்து இஎம்ஐ கட்டியிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
அதை பேஸ் பண்ணி பர்சனல் லோன் ஒன்று ஆஃபர் ஆயிருக்கு. லோன் எடுக்கிற மாதிரி ஐடியாவில் இருக்கீங்களா?
லோனுன்னா எப்படி சார்?
லோனா மந்த்லி இஎம்ஐ கட்டுற மாதிரி வரும் சார் நம்மளுக்கு.
ஓ, இந்த மாதம் மாதம் இந்த இந்த லோனுக்கு குழு கொடுக்குறாங்களே அது மாதிரியா சார்?
இஎம்ஐ மாதம் இஎம்ஐ கட்டுவீங்களா ப்ராடக்ட்லாம் எடுத்து?
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி இஎம்ஐ கட்டுற மாதிரி வரும்.
எவ்வளோ சார் லோனு வரும்?
ஒரு ஒரே நிமிஷம் சார். இந்த கால் குவாலிட்டி மற்றும் ட்ரைனிங் பர்பஸ்க்காக.
பஜாஜோட சர்வீஸ் கால் சார்.
சொல்லுங்கள் மேடம்.
ப்ராடக்ட்ல எடுத்து இஎம்ஐல கட்டியிருக்கீங்களா? அதை பேஸ் பண்ணி லோன் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. எடுக்க இடையில இருக்கீங்களா?
அது எவ்வளோ மேடம், என்ன டீட்டெயில் சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ஆ சொல்கிறேன் சார். என் பேர் வந்து Kiran sir. Call quality and training பர்பஸ்க்காக ரெக்கார்ட் செய்யப்படுது, ஓகேங்களா? நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் சார். லைனில் வெயிட் பண்ணுறதுக்கு thank you sir. கேட்குதா?
ஆ கேட்குது மேடம்.
இதை பார்த்தா டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி பேசிட்டாங்களா?
இல்லை மேடம் பேசலை, அதனால தான் வந்து அவங்க பேசுனாங்க, திடீர்னு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதான் கேட்டேன் மேடம். அவங்க வந்து ஆ சொல்லுங்கள்.
சரி, ஓகே ஓகே. சக்தின்றது யார்?
நான் தான் மேடம்.
ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஆஃபர் பண்ணிக்காங்க, ஓகேவா? ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டு
ரெண்டு லட்சம். ஆ
ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டு எடுத்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு மாதம் கட்டுற மாதிரி வரும். ஐஆர்ஆர் வந்து முப்பது, மூணு டிடக்ஷன்ஸ் கவர் ஆகும். Life insurance, health insurance, I R R முப்பது, மூணு டிடக்ஷன்ஸ் கவர் ஆகும்.
என்ன madam?
லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் கூட வந்து ப்ராசஸிங் ஃபீஸ் கவர் ஆகும். மூணு புள்ளி தொண்ணூற்றி மூணு பர்சன்டேஜ். லோன் எடுக்க இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்னா ஆதார் பேன் இருந்தால் போதும், ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ப்ராசஸ் பண்ண ஒன் ஹவரில் உங்கள் அக்கௌண்ட்டில் ஃபுல் அமௌண்ட்டு போட்டுருவோம்.
இல்லை மேடம், இப்போ இந்த ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொன்னீங்களா? எவ்வளோ மேடம் சொன்னீங்க லோனு? ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரமா?
ஆமாம்,
சரி மேடம், எத்தனை வருஷம் மேடம் கட்டணும்?
முப்பத்தி மூணு மாதம், ரெண்டே முக்கால் வருஷம்.
ரெண்டே முக்கால் வருஷம். எவ்வளோ மேடம் நான் கட்டுற எவ்வளோ மேடம் கட்டுற மாதிரி இருக்கும்?
ஆமாம்
Hello madam.
Sir, மூணு லட்சத்தி நாற்பது வருது க்ளோஸ் பண்ணும்போது.
இல்லை மேடம், இல்லை நான் எவ்வளோ மாதம் கட்டணும் மேடம்?
ஒம்பதாயிரத்தி ஐநூறு.
ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. என்னென்ன மேடம் இதில் கவர் ஆகும்?
ஆ லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் ரெண்டு கவர் ஆகும். அது ரெண்டுமே வந்து மாதம் கட்டுற இஎம்ஐ அமௌண்ட்டில் கவர் ஆகிடும். தனியெல்லாம் பே பண்ணுற மாதிரி வராது.
ஓ, இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ்னால் அது எவ்வளோக்கு மேடம் கவர் ஆகும்?
ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட்.
இல்லை மேடம், அது வந்து ரெண்டு இப்போ ரெண்டுமே இப்போ நான் இப்போ எனக்கு ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏதாவது உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிறேன்னு வச்சுக்கோங்க மேடம்.
லைஃப் இன்சூரன்ஸ்னால் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல், அதாவது லைஃப் இன்சூரன்ஸ்னால் நார்மல் டெத்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கான இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணிக்கலாம்.
ஆ
ஹெல்த் இன்சூரன்ஸ்னால் உடம்பு சரியில்லாமல் hospital twenty four hours admit ஆயிருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட், டேப்லெட்ஸ், மெடிசன்ஸ் இதுக்காக கிளைம் பண்ணிக்கலாம்.
இல்லை, அதுக்கு தான் மேடம். லைஃப் இன்சூரன்ஸுக்கு எவ்வளோ மேடம் கவர் ஆகும்? அதுக்கு எவ்வளோ மேடம் கவர் ஆகும்? இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ்லேயே இருக்கும் மேடம், ஒரு பத்து லட்சம், அஞ்சு லட்சம், இருபது லட்சம் இருக்கும்ல, அந்த மாதிரி எவ்வளோ மேடம் கவர் ஆகும்?
ஆ ஒரு நிமிஷம். மூணு லட்சம் சார்.
மூணு லட்சம்.
ஆமாம்.
அதுக்கு மேற்கொண்டுன்னா நாங்கள் தான் போட்டுக்கணும்.
இல்லை இல்லை, அந்த அளவுக்குலாம் வராது.
இல்லை மேடம், இப்போ எனக்கே ஒரு சர்ஜரி பண்ணுறோம்னா இப்போல்லாம் பத்தா இப்போ அஞ்சு லட்ச ரூபாய் பத்த மேடம்.
இல்லை இல்லை, கொடுப்பாங்க, இவங்களே கொடுப்பாங்க.
ஆ ஹெல்த் இன்சூரன்ஸ் மேடம், இது லைஃப் இன்சூரன்ஸ் மேடம்.
எல்லாத்துக்குமே சேர்த்து தான் சொல்கிறேன்
ஓ இல்லை, அது எவ்வளோ மேடம் கவர் ஆகும்? இப்போ நானே இருக்கேன், இறந்துட்டேன், சட்டார்னு இறந்துட்டேன் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ மேடம் கவர் ஆகும்? மேடம் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா?
சார். லைஃப் இன்சூரன்ஸ் ஹெல்த் இன்சூரன்ஸ்க்கு மூவாயிரம் ரூபாய், லைஃப் இன்சூரன்ஸ்க்கு ஆறாயிரம் ரூபாய்.
சரி. ஓ, இதெல்லாம் நீங்கள் இதில் இன்க்ளூடாக ஆட் பண்ணி தான் எனக்கு கொடு கொடுப்பீங்க, அப்படி தானே மேடம்?
ஆமாம் ஆமாம்
இது ஃப்ரீயாக நீங்கள் தானே மேடம் சொன்னீங்க? இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க எல்லாமே இதாக வரும், இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும் அப்படின்னு சொன்னீங்க, லைஃப் இன்சூரன்ஸும் ஹெல்த் இன்சூரன்ஸும்.
ஆமாம்
இப்போ நான் இதுக்கே நான் ஆறாயிரரூவா மூணாயிரரூவா ப பணம் கட்டுற மாதிரி இருக்குல்ல மேடம், அதுதான் கேட்டேன்.
சார். நீங்கள் கட்ட வேணாம் சார், இஎம்ஐயில் கவர் ஆகிடும்னு சொல்கிறேன்.
ஓ, இஎம்ஐக்குள்ளேயே வந்துடும் எல்லாம்.
ஆமாம் ஆமாம், ஓகேன்னா சொல்லுங்கள், பிரான்ச் வந்து பேச சொல்கிறேன். பேச சொல்லட்டா?
சரி மேடம், கேட்டு சொல்கிறேன் மேடம் வீட்டில். இல்லை எவ்வளோ மேடம் பணமாக எங்களுக்கு எவ்வளோ பேங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்க?
ஃபுல்லாமே வந்துடும். ரெண்டு முப்பத்தி எட்டுனா ஃபுல்லாமே போட்டுருவாங்க.
ஆ
அதுலேருந்து ஒரு பைசா கூட எடுக்க மாட்டாங்க.
அப்போ இந்த ப்ராசஸிங் ஃபீஸு, இந்த ஃபீஸ் அந்த ஃபீஸுன்னு சொன்னீங்க, நீங்கள் தான் சொன்னீங்க இப்போ ஸ்டார்டிங்லேயே
புரியல.
ப்ராசஸிங் ஃபீஸு இதெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னீங்களா மேடம்? அது எவ்வளோ மேடம் எடுப்பாங்க பணத்தை போட்டுட்டு?
மூணு புள்ளி தொ மூணு புள்ளி தொண்ணூற்றி மூணு பர்சன்டேஜ் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூபா. ஆனால் ரெண்டு முப்பத்தெட்டு அக்கௌண்ட்டில் ஃபுல்லாமே போட்டுருவோம்.
ஆ இல்லை, இதை போட்டுட்டு அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் கிரெடிட் கிரெடிட் பண்ணிக்கிங்களா மேடம்?
இல்லை இல்லை இல்லை
ஆ அப்புறம் அந்த அமௌண்ட்டு நான் தனியாக கட்டணுங்களா?
இல்லை சார், அது எல்லாமே சேர்த்து தான் ஒரே இஎம்ஐயாக சொல்கிறேன்.
ஓ சரி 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 மேடம்.
சரி மேடம், நான் கேட்டுட்டு சொல்கிறேன் மேடம்.
எப்போ சார் கால் பண்ணலாம் திருப்பி?
வீட்டில் கேட்கணும் மேடம், வீட்டில் கேட்டுட்டு தான் மேடம் சொல்லணும். நீங்கள்
ஆ டீட்டெயில் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு ஜஸ்ட்டு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறேன்.
ஆ
நெட்டை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, மொபைல் ஸ்பீக்கர் போடுங்க, வாட்ஸ்அப் போங்க. வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்சர்ன் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்திருக்கா ரெண்டு நாற்பத்தி மூணுக்கு?
மேடம், நான் வந்து பேசிக் மொபைல் இப்போ வச்சுருக்கேன், பேசிக் பட்டன் செல்லு.
சரி ஓகே, நான் பிரான்ச் வந்து பேச சொல்கிறேன், பேசுவாங்க, பேசுங்க.
ஆ சரி மேடம், நான் இருந்தாலும் ஒரு ஈவினிங் வந்து கூப்பிட்டீங்கன்னா எனக்கு பெட்டராக தெரியும்னு நினச்சேன். ஈவினிங் ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு கூப்பிட்டீங்கன்னா எனக்கு பெட்டராக இருக்கும்.
சரி ஓகே.
ஏன்னா வீட்டில் வந்திருப்பாங்க, நான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிட்டு நான் என்னென்னு சொல்லுவேன் மேடம்.
ஆ okay sir.
ம் சரி ஓகே மேடம். வே இந்த எனக்கு ரெண்டு மூணு டவுட் இருக்குது மேடம், அதனால தான் கேட்டேன், கேட்கலான்ட்டு தான் மேடம். இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா திருப்பி நான் இதுக்கு ஏஜென்ட் யாராவது போய் பார்க்கணுமா?
இல்லை இல்லை, அவரே வருவார்.
ஓ, அவரே வருவாருங்களா? ஏன்னா அந்த நான் கார்டு ஒன்று வாங்கினேன், அந்த கார்டுக்கே நான் ரொம்ப அலைஞ்சேன். இஎம்ஐ கார்டு வந்தாங்க, பார்த்தாங்க, ரெண்டு மூணு தடவை போட்டா பிடிச்சாங்க, அப்புறம் போனாங்க, பேன் கார்டை கொடுங்க, ஆதார் கார்டு கொடுன்னாங்க, எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப நாள் அலைய விட்டாங்க. அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது. திருப்பி இதில் என்னை அலைய விட்டாங்கன்னா என்னென்ன அப்படிங்கிறது பயமாக இருக்குது. சரி மேடம், ஈவினிங் கூப்பிட்றீங்களா madam?
Okay sir, okay. ஆ
நீங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் முதல்ல உடம்பு சரி பண்ணுங்க மேடம்.
பஜாஜ்லேருந்து கால் பண்ணிக்கேன் சார்.
சொல்லுங்கள் மேடம்.
நீங்கள் ப்ராடக்ட்டில் எடுத்து இஎம்ஐலாம் கட்டியிருக்கீங்களா? அதை பேஸ் பண்ணி லோன் ஆஃபர் பண்ணிக்காங்க. எடுக்க இடையில இருக்கீங்களா
எவ்வளோ மேடம் மேடம் லோனு?
சார்? என்ன ஒர்க் பண்ணுறீங்க?
நானுங்களா விவசாயம் பார்க்குறேன் மேடம்.
லைனில் இருங்க சொல்கிறேன் சார். லைனில் வெயிட் பண்ணதுக்கு thank you sir. என் பேர் வந்து Kiran sir. Call quality and training பர்பஸ்க்காக ரெக்கார்ட்ஸ் எப்படி ஓகேங்களா? நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். சக்தியா?
ஆமாம் மேடம்.
லோன் அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஓவராலாக ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் ஆஃபர் பண்ணிக்காங்க, ஓகேவா?
சரி.
ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் எடுத்தீங்க அப்படின்னா முப்பத்தி மூணு மாதம் கட்டுற மாதிரி வரும். இதில் வந்து மூணு விதமான டிடக்ஷன்ஸ் கவர் ஆகும். லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் கூட உங்களுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் கவர் ஆகும்.
ஆ ஆ
உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்கள், பிரான்ச் வந்து பேச சொல்கிறேன்.
ஆ ஹெல்த் இன்சூரன்ஸ்லாம் எப்படி மேடம்?